ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு டாபிக் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கமல் சார் ஃபேன்ஸ் யாராக இருந்தாங்கன்னா உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளுக்காக ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் போடுறதுக்கு. ஸோ அதற்கு உங்களால் முடிந்த உதவிகள் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா, கமல் சார் ஃபேனுக்கு தூக்கி விடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு யூபிஐ ஐடி இருக்குது, இல்லாட்டி அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஸோ உங்களால் முடிந்த தொகையை நீங்கள் கொடுங்கள் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுட்டு இப்போ நம்ம அது என்னப்பா நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி KH237க்கு ஆனால் அப்டேட்டு கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து அசிஸ்டண்ட்டாக அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற அன்பறிவுக்கு. ஸோ எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டு யூஎஸில் கமல் சாரை பார்க்குறதுக்காக KH237 team வந்து அங்கே போனாங்க. கேமராமேன், டேரக்டர்ஸ் அங்கே போனாங்க. போய் கமல் சார் கிட்ட வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிவிட்டு அவர் சில ஐடியாஸ்லாம் கொடுத்துருந்தாரு. ஸ்கிரிப்டில் இதை கொஞ்சம் இன்னும் தெளிவாக இன்னோவேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடித்து ரெடி பண்ணி இப்போ படம் தயார் நிலையில் இருக்கிறது. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன், சாரி போஸ்ட் இல்லை, ப்ரீனா முன்னாடி, படம் ஆரம்பிக்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற வேலைகள் எல்லாருமே முடிஞ்சிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக. சரி, இது யாருப்பா உங்களுக்கு சொன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுபமா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்லலாம். அவங்க வந்து ஃபிலிம் கம்பேனியன் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா படத்தை பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்க ரிப்போர்ட்டர், ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியாவில் வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை மீட் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. அப்போ கமல் சார் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவருடைய அந்த ஸ்பேஸ் இருக்கும்ல, ஆஃபீஸில் அவார்ட்லாம் வாங்கி வச்சுருப்பார்ல, அந்த ஸ்பேஸை பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்குது அவர் வால், ஆனால் அவார்ட்ஸ் நிறையா இருக்குது, கொஞ்சம் பெருசாக வந்து பண்ணலாம்னு சொல்லி ஐடியா கொடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட பேசும்பொழுது நிறைய நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட பேசும்போது வந்துச்சு எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப விவரித்து பேசியிருந்தாங்க. சரியா, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற வேலையை கரெக்டாக எங்கே செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ ஆஃபீஸ்லேருந்து நம்ம அன்பறிவை மீட் பண்ணி அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
அதில் நம்ம அன்பறிவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த அப்டேட்ஸ் தான் நமக்கு வந்து வந்த அப்டேட்ஸ். அதாவது என்னென்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ கூடிய விரைவில் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு லுக் வந்து அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா KH237க்கு வரும். இது 100 கோடி ரூபாய் படம், 100 crores budget. இன்னொன்று வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஆக்ஷன் படம். இதுதான் ரெண்டு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்ச் எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கான அப்டேட்ஸ் வந்து முதல் அப்டேட் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து அந்த அவங்க ரைட்டப்பில் அவங்க என்ன ஆர்டிக்கல் எழுத போகிறாங்களோ அதை பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பட் அவங்க உள்ளே போய் அவங்க இன்ஸ்டா போஸ்ட்டில் போட்ட தகவல்கள் நான் இப்போ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து இந்த விஜய் கமல் சாரோடைய இஷ்யூ அப்படிங்கிறது மிகப்பெரிய இஷ்யூவாக வந்து உருவெடுத்துட்டு இருக்கு. இந்த லயோலா மணி அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, அவர் வந்து அரசியலுக்கு வரும் பொழுது சினிமாவில் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார், அடுத்து அரசியலும் டிஎம்கே சேர்ந்துட்டாரு, அவரெல்லாம் பேச தகுதி இல்லை விஜய் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக லயோலா மணி என் கண்ணு வேணுமே கேட்டியாமே அப்படின்ற மாதிரி, டேய் விஜய் அவர்கள் முன்னாடி பேசின ஒரு காணொலி இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, அதை போய் பாருங்கள். மிஸ்டர் லயோலா மணி அவர்களே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயை வந்து சொல்கிறாப்புல இந்த மாதிரி அவர்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு கோபுரம், அவர் ஒரு ஜீனியஸ், நான்லாம் ஒரு செங்கல் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்கார். யார்? உங்கள் தலைவனே. அது மட்டும் இல்லாமல் கமல் கமல்னு வம்பிழுத்துட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பிட்டான். அதாவது உண்மையை சொன்னால் ஏன் உங்களுக்கு கோவம் வருதுன்னு தெரியல. ஒரு ப்ரெஸ் மீட் கூட சந்திக்க ஒரு துப்பு இல்லை, சீக்கிரம் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திங்கன்னு சொல்லி இன்னைக்கு விஷால் கேட்டிருக்காப்புல. என்ன விஜயை பற்றி ஏன்டா இது கேட்குறீங்க, நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி தானே சந்திக்கிறேன். அந்த மாதிரி அவர் ப்ரெஸ் மீட் பண்ணும் பொழுது கேளுங்க, ஏன் வந்து வரமாட்டீங்க, ஏன் வந்து முழிச்சிட்டு இருக்கீங்க பேந்த பேந்த அப்படின்னு மாதிரி கேளுங்கன்னு இருக்காங்க. அப்போ விஷாலுக்கு விஜய்க்கும் சண்டைன்னு சொல்லிடலாமா? நீங்கள் சொல்லுங்கள், விஷாலுக்கு விஜய் சண்டை போட்டாங்க அப்படின்ட்டு. அதாவது ஒரு கருத்து சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்கணும். ஓகே, நமக்கு தகுதி இல்லை, நம்ம சும்மா ஏதோ இருக்கோம், எவனோ எழுதி கொடுத்தது. அது மாதிரி இன்னைக்கு பாருங்கள், அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ளே போயிட்டு விஜயோடைய கட்சி சார் புஸ்ஸி ஆனந்த் தான் உள்ளே வந்தாப்புல. பொதுச் செயலாளர் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரே ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு ஓடிட்டாரு. ப்ரெஸ் மீட்டாக வரமாட்டாப்புல. இது மாதிரி இப்போ மக்கள் பிரச்சனைக்கு எப்படி வருவார்? இன்னும் ஒரு இடத்துல கூட போராட்டத்துக்கு உட்காரல போய் விஜய் எப்போ போய் உட்காருவார் தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்து என்ன நிலைப்பாடு அப்படின்றதையும் கொடுக்கல. அப்புறம் எதுக்குடா பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முதல் கட்சியில் விஜய்கிட்ட போய் சொல்லி என்னென்னலாம் பண்ணணுன்ற ஐடியா போய் கொடுங்கப்பா. அதுக்குள்ளேயே அந்த கமல் சாரை பற்றி நோண்டுகிறது நொங்கெடுக்கிறதுலாம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்ட்டு. அடுத்து கமல் சார் இன்னைக்கு போய் ஒரு போர்டு போட்டார், எப்பா 543, அதே போல் 453 சொல்லிட்டாராம்பா, மிஸ்டேக் பண்ணிட்டார். ஐயோ இவர் தான் போதையில் இருக்காரா அப்படின்னு. டேய், ஒரு ஃப்ளோவில் வரதா செய்யும், ஒரு தப்பு தான்டா கண்டுபிடிச்சிங்க. நான்லாம் வந்து ஸ்டாலினுக்கு எத்தனை தப்பு காட்டலாம், பிஜேபி மோடிக்கு எத்தனை தப்பு, அண்ணாமலை கலாய்க்கிறான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாப்புல. கமல் சாருக்கு நாடாளுமன்ற சீட் உறுதியாயிடுச்சு, அவர் ஏன் இப்படி பேசுகிறார் 453ன்ட்டு. ஏன்பா ஒரு தடவை பிழை வரதான் செய்யும், அதுக்காக ஒரு மனுஷனா ஐயோ எரரே வராமல் அப்படி பேசணுமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. சும்மா இவங்க வந்து இதை வந்து கொண்டு வர்றதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் செமையாக இருந்தது. இது இந்தியாவா இல்லை ஹிந்தியாவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 543 போதும் எங்களுக்கு, அதுக்கு மேலே எதுவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரே போடா கமல் சார் வந்து போட்டார். அதே மாதிரி நாங்கள் வந்து சரியாக எதுவும் பண்ணல அப்படின்றதுனால உங்களுடைய இதுக்கு ஒத்துழைக்காதனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வர வேண்டிய சலுகைகள் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அதற்கான ஒரு கேள்வியும் வந்து எழுப்புனது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்தது. So that is Kamal sir. சும்மாவே இந்த இதுலேயே எப்படின்னா நாடாளுமன்றம் கொடுத்து ஒரு எம்பி கொடுத்து பாருங்கடா, அப்புறம் இருக்குடா அவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி தான் அப்படின்றது நான் சொல்கிறேன். அடுத்து ரோஹிணி ஆக்ட்ரஸ் இருக்காங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட இந்த விருமாண்டி படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அந்த இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக சின்ன அந்த அவங்க நடிக்கிற அந்த டைம்லேயே ஐடியலாக அவங்கள பார்த்துருக்காங்க. அவங்க மலையாள இண்டஸ்ட்ரிலாம் ரொம்ப இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ கமல் சாரை பார்த்துட்டு அவரும் நிறைய படம் வந்து அவங்களுக்கு கிடச்சி தான். ஸோ அவங்க நாலேஜ்லாம் வந்து அவர்கிட்ட வந்து, ஏன்னா அவர் வந்து சும்மாவே எல்லாத்துக்கும் நடிக்கிறாரு, இவ்வளோ கெட்ட போடுறப்ப அப்படி தான் நடிக்கணும் அப்படின்றத நான் இப்போ வரைக்கும் கொண்டு வந்து இதை இப்போ வந்து அதாவது இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க லேட்டஸ்ட்டாக இப்போ ஏதோ படம் நடிக்கிறாங்க, அதுலேயும் பயங்கரமான தோற்றத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே கமல் சார் விதை போட்டது அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறம் ஆக்டர் ஜெகன் அவர்கள் இந்தியன் 3 பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக தேட்டரில் தான்ப்பா வரும் இந்தியன் 3. ஸோ இந்தியன் அதை பற்றி கவலைப்பட, இந்தியன் 2 சரியாக போகலன்னா கொடுங்க, எல்லாருக்குமே அப்படி தான். கமல் சாரோட அருமை வந்து இப்போ தெரியாது, போன பிறகு தான் தெரியும். சும்மா பக்கத்தில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் பெரிய மாற்றம் செஞ்சது கமல் சாரோடைய வருகைக்கு அப்புறம் தான் அப்படின்றத ஓப்பனாக உடச்சிட்டார். சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வீக் இந்த வாரம் அடுத்த வாரம் சங்கர் சார் லைக்கா கிடையாது, நம்ம ரெட் ஜெயின்ட்டு, அப்புறம் கமல் சார் 3 பேரும் மீட்டிங்கு. என்ன மீட்டிங்னு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எடுக்க போகிறோம் இந்தியன் 3ல், அது KH237ஓட டேட் கிளாஷ் ஆகாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கல்கி 2898 AD dates தான் பிரச்சனை. 3 ஜாம்பவான்கள் பிரபாஸ், அமிதாப் பச்சன், Kamal Haasan அவர்கள். ஸோ 3 ஜாம்பவானுடைய டேட் வாங்குறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கான் நாகஸ்வின் இயக்குனருக்கு. ஸோ அவர் என்ன மேனேஜ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ஆனால் எல்லாத்தையும் முடிச்சிட்டார் அவர். ஓகேவா? அதே மாதிரி KH238 Kamal சாரோடைய ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் அவர் ஆஃபீஸ்லேருந்து டவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நானி பேரடைஸ் அப்படின்ற ஒரு படம் பண்ணுறான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் அந்த படத்தில் இந்த போஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹேராமுடைய ரிசம்பிளன்ஸ் இருக்குது. ஸோ கமல் சார் ஃபேன் பாய், அதை கூட பண்ணலன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான். அடுத்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா நான் கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் என்னடா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ உலக நாயகன் கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட் அடிக்குது, என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.